வணக்கம். ஆண்களுக்கு உண்டான அருமையான ஒரு ரெமடி. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பல பேருக்கு விந்து முந்துதல் பிரச்சனை, அதாவது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லக்கூடிய விந்து முந்துதல் பிரச்சனை இருக்குது. அந்த விந்து முந்துதல் பிரச்சனையே அவங்களுக்கு என்ன அப்படின்னு பல பேருக்கு இன்னும் சரியாக தெரியலை. குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 நிமிஷமாவது ஒரு உடலுறவு வச்சுக்கும் போது Timing கிடைக்கணும். அது கூட இல்லை அப்படின்னாலே ஒரு நிமிஷத்துலேயே முடியுது, ஒரு நிமிஷத்துலேயே வெளியில் வருதுனாலே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி குறைபாடுக்கு ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இன்க்ரீடியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 இன்க்ரீடியன்ட் இருக்குது. முதல்ல தேங்காய், ரெண்டாவது முருங்கைப்பூ, மூணாவது தேன். இப்போ அரை மூடி தேங்காயை எடுத்து நல்லா அரைச்சி அதுலேருந்து கொஞ்சம் பால் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை பூ எடுத்து அதையும் அரைச்சிங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் பால் கிடைக்கும். அதாவது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சாறை அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேன், இந்த மூணையும் எடுத்து வச்சுக்கணும். கிட்டத்தட்ட 50 ml அளவுக்கு நமக்கு எல்லாமே கிடச்சிரும். காலையில் வெறும் வகுத்தில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, காலையில் வெறும் வகுத்தில் இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணால் போதும், இந்த விந்து முந்துதல் அதாவது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இது சரியாயிரும். ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் இருக்குது, அதில் ஏதாவது வேறு ஒரு ரெமடியை ஃபாலோ பண்ணிங்கன்னா க்யூர் ஆயிரும். நான் நிறைய ரெமடி எடுத்துட்டேன், என் உடம்புக்கு செட் ஆகலை அப்படின்னா அதுக்குண்டான மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகள் நம்ம இதிலேயே கிடைக்கும். வாங்கி சாப்பிடும்போது முழுமையாக அதுக்கு தீர்வு கிடைக்கும். சரி, இப்போ இந்த ரெமடி யார் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னா யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த வயதில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். 11 நாள் இந்த ரெமடி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த குறைபாடு நிவர்த்தி ஆகும். நீங்கள் எடுத்துக்கிட்ட 2லேருந்து 3 நாளே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். இப்போ இந்த வெறும் வயிற்றுல எடுத்துட்டு குறைஞ்சது 30 நிமிஷம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய காலை உணவோ இல்லை காஃபி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ரெமடி எடுத்துக்கும் போது அதிக காரமான உணவு எடுத்துக்கக்கூடாது. மற்றபடி எல்லாமே சாப்பிட்லாம். இதை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வணக்கம்.